ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்று நாம் காண இருக்கும் ஆன்மீக தகவல் உத்தவரை பற்றியது. யார் இந்த உத்தவர்? பார்ப்போம் வாங்க. மகாபாரதத்தில் ஏராளமான கதாபாத்திரங்கள் இருக்குது. அதில் கிருஷ்ணர்கிட்ட நட்போடு பழகியவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். ஒருவர் குந்தி தேவியின் மகனான அர்ஜுனன், இன்னொருவர் வசுதேவரின் சகோதரர் தேவபகாரின் மகனான உத்தவர், அதாவது கிருஷ்ணரின் சித்தப்பா மகன். கிருஷ்ணர் போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது தான் பகவத்கீதை. கிருஷ்ணர் வைகுண்டம் புறப்படும் சமயம் வந்தது. அப்போது உத்தவருக்கு உபதேசித்தது தான் உத்தவ கீதை. மகாபாரத போர் முடிந்து கிருஷ்ணாவதாரம் முடிய போகின்ற நிலை. கிருஷ்ணர் உத்தவரிடம் தாங்கள் விரும்பியதை கேளுங்கள் என்று கூறுகிறார். உத்தவருக்கோ கிருஷ்ணரிடம் விரும்பி கேட்க எதுவும் இல்லை. இருந்தாலும் தயங்கியபடியே கிருஷ்ணரிடம் கேட்கிறார், கிருஷ்ணா, எனது நீண்ட நாள் சந்தேகத்தை தீர்ப்பாயா என்று. கிருஷ்ணரும் கேளுங்கள் என்கிறார். உத்தவரும் முதல் கேள்வியாக கேட்கிறார், கண்ணா, உன்னை லோகரட்சகன், பரந்தாமன் என்று உலகமே போற்றுகிறது. ஆனால் நீயோ உன்னுடன் படித்த குசேலனை நீண்ட நாட்களாக வறுமையில் வாட செய்தாய். கோபிகைகளை தவிக்கவிட்டு கோபிகா கீதம் பாடி ஆட செய்தாய். பாண்டவர்களை வனவாசம் அஞ்ஞானவாசம் என அலைய வைத்தாய். திரௌபதியை மானபங்கம் செய்தபோது இறுதியாகத்தான் வந்து காப்பாற்றினாய். நீ நினைத்திருந்தால் இவற்றையெல்லாம் நடக்காமல் செய்திருக்க முடியாதா? அவர்களுக்கெல்லாம் சுகம் அளித்திருக்க முடியாதா என்று தனது கேள்விகளை அடுத்தடுத்து அடுக்கடுக்காய் கிருஷ்ணரிடம் முன்வைத்தார் உத்தவர். உத்தவரின் கேள்விகளை முழுமையாக கேட்ட கிருஷ்ணர் பொறுமையாக பதிலளித்தார். அன்பு நண்பா, நீ சொன்னது அனைத்தும் உண்மையே. ஆனால் ஒவ்வொரு நிகழ்வின் பின்னாலும் இருந்த காரணத்தை அறியாததால் நீ இப்படி பேசுகிறாய். நானும் குசேலனும் குருகுலத்தில் இருக்கும்போது சமையலுக்கு தேவையான சுள்ளிகளை எடுத்து வர காட்டுக்கு போனோம். அப்போது குருவின் மனைவியானவர் நான்கு பிடி அவலை குசேலனிடம் கொடுத்தனுப்பினார். காட்டில் நல்ல மழை பெய்தது. குசேலனோ என் பங்கு இரண்டு பிடி அவலையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டான். அதே இரண்டு பிடி அவல் அவன் எனக்கு திரும்ப தரும் வரை அவன் ஏழ்மையிலேயே வாழுமாறு அவனது வினை செயல்பட்டது. கோபியர்கள் அனைவருக்கும் நான் அவர்கள் அடிமை, அவர்கள் அழகில் மயங்கி கிடக்கிறேன் என்ற கர்வம் இருந்தது. அந்த கர்வத்தை போக்கவே சிறிது நேரம் மறைந்து அவர்களை தவிக்குமாறு செய்தேன். சூதாடுவது தவறு என தெரிந்திருந்தும் எனக்கு தெரிந்தால் நான் அதை தடுத்து விடுவேன் என்று பாண்டவர்கள் நினைத்தனர். நான் வந்து அங்கு உட்கார்ந்து விடக்கூடாது என்று வேண்டினர். மண்டபத்தின் நுழைவாயிலிலேயே காத்திருந்தும் உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. எனக்கு பதிலாக சகுனி ஆடுவார் என்று துரியோதனன் கூறியபோது தர்மன் என்ன செய்திருக்க வேண்டும்? எனக்கு பதிலாக கிருஷ்ணர் ஆடுவார் என்று கூறியிருக்க வேண்டும்.
அவ்வாறு கூறியிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை அனைவரும் யூகிக்கலாம். தன்னால் தனது மானத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று திரௌபதி நம்பினார். ஆனால் இறுதியில் தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலை வந்த பின்னரே என்னை அழைத்தார். பின்புதான் என்னால் ரட்சிக்க முடிந்தது. என்னுடைய பக்கபலம் இருந்ததனால தான் பாண்டவர்கள் வனவாசம், அஞ்ஞாத வாசம் என அனைத்திலும் வெற்றி பெற்று போரிலும் வெற்றி பெற முடிந்தது. என்னை சரணடைந்தவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. அவரவர் வினைகளுக்கேற்பவே அவர்களுடைய வாழ்க்கை அமைகிறது. அதை நான் தடுப்பதும் இல்லை, அதில் தலையிடுவதும் இல்லை. உடனிருந்து அனைத்தையும் பார்க்கும் சாட்சியாக மட்டுமே நான் இருக்கிறேன். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை அனைவரும் உணர்ந்துவிட்டால் எந்த தவறையும் பாவத்தையும் எவருமே செய்ய தயங்குவர். எனக்கு தெரியாமல் செய்வதாக நினைத்து கொண்டு செய்தால் அவரவர் தவறுகளுக்கு அவரவரே பொறுப்பேற்க வேண்டும். இவ்வாறு உத்தவர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பொறுமையாக பதிலளித்தார் கிருஷ்ணர். கீதையில் அர்ஜுனனுக்கு உரைத்தது போலவே ஆத்ம தத்துவத்தை உத்தவ கீதை மூலம் உத்தவருக்கு உரைத்தார் கிருஷ்ணர். தெளிவடைந்த உத்தவர் பத்ரிகாசிரம் சென்று தவமியற்றி வைகுண்டம் அடைந்தார். பத்ரிகாசிரம் என்பது பத்ரிநாத்திற்கு அருகிலுள்ளது. அடுத்த காணொளியில் பத்ரிநாத் மற்றும் கேதார்நாத் குறித்த தகவல்களை காண்போம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.